வணக்கம் பெற்றோர்களே, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல உங்கள் குழந்தை நீட் எழுத போகிறாங்களா? கோச்சிங் சென்டர், செல்ஃப் ஸ்டடி ரெண்டில் எது பெஸ்ட்டுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம் வைக்க போகிறேன். அதாவது செய்முறை தேர்வு, இல்லைன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாம், இல்லைன்னா ஒரு டாஸ்க்குன்னு கூட எடுத்துக்கோங்க. ஒரு எக்ஸாம் அப்படின்னா ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கணும் இல்லைங்களா? ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் குழந்தைகிட்ட நீங்கள் உங்கள் விருப்பத்தை வந்து தெரிவிக்காதீங்க. இன்னொன்று, உங்கள் குழந்தைகிட்ட பேசும்போது கத்தாதீங்க, கோவப்படாதீங்க. இதுதான் ரூல்ஸ். நான் சொல்ல போகிற ஒரு மூணு விஷயத்த உங்கள் குழந்தைகிட்ட போய் நீங்கள் கேட்கணும். ஸோ இது யார் பண்ண போகிறா அப்படின்னா, குழந்தைகிட்ட யார் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க, அதாவது குழந்தைகிட்ட அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறவங்க, அம்மாவாக இருக்கலாம், சம்டைம்ஸ் வந்து அப்பாவாக இருக்கலாம். இல்லை அப்படின்னா ரெண்டு பேருமே சேர்ந்தே இதை பண்ணுங்க. இல்லை ஒரு பையன், ஒரு ஸ்டூ அந்த ஸ்டூடெண்ட் வந்து பையனாக இருந்தான் அப்படின்னா அப்பா வந்து எங்கேயாவது பைக் ரைடு இந்த மாதிரி கூப்பிட்டு போங்க. இல்லை ஒரு ஐஸ்கிரீம் பார்லரோ ஒரு ஹோட்டலோ ரெஸ்டாரண்ட் ஏதாவது ஒன்று போய் கூட்டிகிட்டு போய் அங்கே உட்காந்து பேசுங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் உங்கள் குழந்தைகிட்ட நீங்கள் கேட்குறது, உனக்கு டாக்டராக விருப்பமா? ரெண்டாவது கொஷின், அப்படி அவங்க ஓகே சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஸ்ட்ராங் சப்ஜெக்ட் எது, வீக் சப்ஜெக்ட் எது, அதாவது பிடிச்ச சப்ஜெக்ட் எது, பிடிக்காத சப்ஜெக்ட் என்னென்ன? தேர்ட் கொஷின், கோச்சிங் சென்டர் போய் படிக்கிறியா இல்லை செல்ஃப் ஸ்டடி பண்ணுறியா அப்படிங்கிறத கேளுங்க. அவங்க சொன்ன ஆன்சர் எல்லாம் கேட்டதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் நீங்கள் எதிர்பார்த்ததை அவங்க சொல்லலை அப்படின்னா கூட நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கோவப்படாமல் இயல்பாக இருங்க. அந்த நேரத்தை வந்து குழந்தைங்கிட்ட நல்லா நார்மலாகவே செலவிடுங்க. கொஷின்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்ல போகிற இந்த மூணு விஷயங்களை உங்கள் குழந்தைகிட்ட கவனிங்க. உங்கள் குழந்த அவங்களோட வேலையை வந்து உந்துதல் இல்லாமல் செய்கிறாங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், கண்ணா படிக்கிறியா, படிக்கலையா, டைம் ஆகிடுச்சு, ஹோம்ஒர்க் பண்ணியா, ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா அப்படின்னு நீங்கள் சொல்லி சொல்லி செய்யாமல் அவங்களா அதை இயல்பாக எப்பயுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு நீங்கள் கவனிக்கணும். செகண்ட் வந்து உங்கள் குழந்தை டயத்துக்கு ஒரு வேலையை செய்கிறாங்களா? அதாவது காலையில் இப்போ இன்கேஸ் ஸ்கூலுக்கு கிளம்புறது வந்து கரெக்டான ஒரு கிளம்புறதுக்குன்னு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே போகிறாங்களா, இல்லை அப்படின்னா கடைசி நிமிஷத்தில் ஹரிபரியாக ஓடுறாங்களா, இல்லை வந்து மாற்றி மாற்றி போகிறாங்களா, அந்த மாதிரி அதை கவனிங்க. இல்லை நீங்கள் சொன்ன வேலையை ஒரு டயத்துக்குள்ளே முடிக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் கவனிங்க. தேர்ட் வந்து உங்கள் குழந்தைக்கு வந்து தேடல் இருக்கா? அதாவது ஒரு கொஷின் வந்து தப்பாக எழுதிட்டாங்க இல்லை டவுட்டாக இருக்குது அப்படின்னா அந்த ஃப்ரெண்டுக்கிட்டேயோ இல்லை வந்து டீச்சர்கிட்டயோ அவங்க வந்து தைரியமாக கேட்குறாங்களா, இல்லை எனக்கு இது வேண்டவே வேண்டாம், எனக்கு தெரியக்கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விடுறாங்களா? ஏன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த ஆன்சர் ஷீட்லாம் வந்து பேரண்ட்ஸ் சிக்னேச்சருக்கு வரும்போது அப்போ நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கே தெரியும் அவங்க எதனால் மார்க் விட்டாங்க. இல்லைன்னா அவங்க ஸ்கூலில் போய் வந்து டீச்சர்ஸ் கிட்ட கூட நீங்கள் கேட்டு பாருங்கள், அவங்க வந்து ஏதாவது அப்படியே உட்காந்துருக்குறாங்க, டவுட்னா ஏதாவது கேட்குறாங்களா, பேசுகிறாங்களா அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து கவனிச்சு பாருங்கள். நான் முதல்ல உங்களை மூணு விஷயம் கேளுங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா உங்கள் குழந்தைய பற்றி தெரிஞ்சுக்கலாம், உங்கள் குழந்தைய பற்றி புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இது வந்து எதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, அவங்க தவறான முடிவுகள் நீங்கள் பேப்பர் இந்த மாதிரி நியூஸ்ல எல்லாம் பார்ப்பீங்களா, அந்த மாதிரி தவறான முடிவுகளை அவங்க எடுக்க எடுக்காத மாதிரி அது தடுக்கும், சரிங்களா? எல்லா குழந்தையும் யோசிக்காத, ஆனால் ஒரு சில குழந்தைங்க யோசிக்கிறாங்க இல்லையா, அதுக்கு நம்ம வந்து எச்சரிக்கையாக எப்பயுமே இருக்கணுங்க இல்லையா? அதுக்காக நான் அந்த மூணு கேள்விகளை வந்து உங்கள் குழந்தைகிட்ட கேட்க சொன்னேன்.
நான் சொன்னேன் இல்லையா, நீங்கள் இந்த மூணு விஷயத்தை கவனிங்கன்னு. அதில் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்கள் குழந்தை தடுமாறினாலும் அவங்களுக்கு செல்ஃப் ஸ்டடி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சரி வராத ஒரு விஷயம். உந்துதல் இருக்கான்னு நான் ஏன் கவனிக்க சொன்னேன் அப்படின்னா, ஒரு இயல்பான டெய்லி ரெகுலராக நடக்கிற அவங்க ஹோம்ஒர்க்கையே அவங்க வந்து முடிக்காமல் வந்து நீங்கள் சொல்லி சொல்லி தான் அவங்க செய்கிறாங்க அப்படின்னும் போது, இப்போ நீட்டு ஜெய் இந்த மாதிரி பெரிய பெரிய எக்ஸாமுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களாம் எக்ஸ்ட்ராவாக படிக்கணும். ஸோ அப்போ அது படிப்பாங்களா அப்படிங்கிற, அவங்களா உட்காந்து படிப்பாங்களா அப்படிங்கிறது வந்து அங்கே ஒரு கேள்விக்குறி தான். டைமை ஏன் கவனிக்க சொன்னேன் அப்படின்னா, இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களா தான் டைம் டேபிள் வந்து போடணும். அதே மாதிரி அந்த போட்ட டைம் டேபிள் இப்போ ஒரு மணி நேரத்தில் இந்த சப்ஜெக்ட் படிக்க போகிறோன்னா அவங்க அதுக்குள்ளே அதை படித்து முடிச்சிருக்கணும். இல்லை படிக்க முடியாமல் போச்சு அப்படின்னா இப்படியே தினமும் அவங்க விட்டு வச்சுக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா நாட்கள் கடக்க கடக்க பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவங்க விட்டு வச்ச பாடங்கள் மட்டுமே எக்கச்சக்கமாக குமிஞ்சிருக்கும். அப்போ எக்ஸாம் கிட்ட வரும்போது அதை ஒரு குட்டியூண்டு டயத்தில் வந்து அதை அவ்வளோ பாடங்களையுமே வந்து திரும்ப படிக்க முடியாது, சரிங்களா? தேடல் இருக்கான்னு நான் ஏன் பார்க்க சொன்னேன் அப்படின்னா, இப்போ ஒரு டவுட் வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ இல்லை வந்து அவங்க வந்து ஒரு டீச்சர்கிட்டயோ வந்து அவங்க தான் போய் கேட்டு ஆகணும். ஏன்னா வேறு வழி இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து இவங்க இவங்களுக்கு சோர்ஸ் என்ன அப்படின்னா வீடியோ பார்த்து படிக்கிறது மட்டுமா தான் இருக்கும். இல்லைன்னா ஸ்கூலில் நடத்துகிறத வச்சு படிக்கிறது மட்டுமா தான் இருக்கும். இல்லை இவங்க வந்து என் டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதை கேட்கவே இல்லாமல் வச்சுருந்தாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஈஸியாக இருக்க பாடங்களை மட்டும்தான் படித்து வச்சுருப்பாங்க. கஷ்டமாக இருக்க பாடங்களெல்லாம் மேக்ஸிமம் விட்டுருவாங்க. ஆனால் எக்ஸாமில் வந்து வெறும் ஈஸியாக மட்டும் கேட்க மாட்டாங்க, கஷ்டமாக இருக்க பாடங்கள்லையும் தான் கேட்பாங்க. ஸோ அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை அதை வந்து பண்ண முடியாமல் வெறும் ஈஸிலேயே எப்போ பார்த்தாலும் போய்கிட்டே அதை மட்டுமே எழுதிக்கிட்டே இருப்பாங்க. இல்லை உங்கள் குழந்தை செல்ஃப் ஸ்டடி தான் படிக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டாக இருந்தாங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து டைம் கொடுங்க, பதினஞ்சு நாள் கொடுங்க. அவங்க அதில் வந்து எப்படி படிக்கிறாங்க, டைம் கரெக்டாக வச்சு படிக்கிறாங்களா, அதே மாதிரி டெஸ்ட் எழுத சொல்லி பாருங்கள், அதில் நல்ல மார்க் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்து நீங்கள் முடிவெடுங்க. இல்லை டுவெல்த்து படிக்கிறவங்களா இருந்தாங்க அப்படின்னா ஒரு ஒரு மாதம் டைம் கொடுங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த ஸ்கூலில் வந்து இந்த டெஸ்ட் வைப்பாங்க, கிளாஸ் டெஸ்ட் வைப்பாங்க, அது இல்லாமல் மந்த்லி டெஸ்ட் இருக்கும், அது இல்லாமல் ஸ்டடியெல்லாம் இருக்கும். இதெல்லாம் மேக்கப் பண்ணி அவங்க வந்து டைம் போட்டு அதுக்கு எக்ஸ்ட்ராவாக நீட்டுக்கோ இல்லை ஜெய்க்கோ எக்ஸ்ட்ராவாக அவங்களே படிச்சுக்கிறாங்களா அப்படிங்கிறத பாருங்கள். டெஸ்ட் எழுத வச்சும் பாருங்கள். ஸோ இதிலெல்லாம் வந்து அவங்களுக்கு சரியாக வரலை, ஒத்து வரலை அப்படின்னா அடுத்து நீங்கள் எடுக்கிறது தான் முடிவு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த லோகோ உள்ள Bio three sixty Tamil subscribe பண்ணுங்கள்.